நம்ம
இந்தியால இருக்கிற இளைஞர்கள் மாரி உலகத்திலே வேற எந்த நாட்டிலுமே கிடையாது.
அப்படி கிடையாது. எல்லா இளைஞர்களும் தப்பானவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. அது வேற.
இளைஞர்களோட எண்ணிக்கைய சொல்றேன்.
நான் எல்லாரையும் சொல்ல
அதாவது நான் சொல்றது மேடம், நான் இளைஞர்கள சொல்லல. நம்ம நாட்டுல அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்கள். அந்த இளைஞர்கள தான் இந்தியாவின் அடுத்த வருங்கால தூண்கள்னு சொல்றேன்.
கட்டாயம், கட்டாயம்.
ம்.
ஏன்னா அடுத்தது இந்தியா அவங்க தானே.
ஆமா.
வந்து அப்போ அவரு வந்து எனக்கு தெரிஞ்சு நாங்க வேலை பார்த்த காலத்துல 56 பேர் கால் அடிச்சு உடைச்சாரு.
ம். ம். ம்.
ஆல்பம் போட்டு வச்சிருக்காரு சார்.
ஓ!
ஒரு உடை உடைக்க மாட்டாரு. ஏன்னா ஒருத்தன் வெட்டுனானா மண்டையில நேரா வெட்டுவான். உடனே வந்து செத்து போயிடும். ஒரு வெட்டுல. அந்த மாதிரி rowdies, கூலிப்படைகள்.
ஓ!
அந்த ஆரோவில், பாண்டிச்சேரி, விழுப்புரம் எல்லாமே கூலிப்படை.
ம், ம். கரெக்ட்.
அவனுங்க தான் ஃபுல்லா rowdies.
ம், ம். ம்.
இவர் வந்த பிறகு விழுப்புரம் எஸ்பியா வந்த பிறகு ஒருத்தன் வந்து கேங் மர்டர், அதாவது ரைவல் கேங் மர்டர்ல ஒருத்தன் தலையை வெட்டி அந்த விழுப்புரம் காந்தி சிலை கிட்ட காலால ஏத்தி விளையாண்டான் தலையை.
ம். ம்.
இவர் வர்றதுக்கு முன்னாடி.
ஓ!
அந்த மாதிரி rowdies அங்க.
ம்.
அந்த மாதிரி ரவுடிஸை கண்ட்ரோல் பண்ணாரு. ஏன்னா எல்லாரையும் உடைச்சு கை காலை உடைச்சு ஆல்பம் போட்டு, ஏன்னா ஒண்ணுக்கு புண்ண காயம் ஆறினாலும் இன்னொரு ஆறக்கூடாது.
ம்.
அவங்க அடுத்தது கத்தி பிடிக்க கூடாது. கத்தியை கையை உடைச்சிட்டு ஈவன் ஓப்பன் மைக்ல சொல்லுவாங்க. இப்ப ஜெயக்குமார் சார் தூத்துக்குடிக்கு அங்க ஏதோ ஒரு அதாவது தூத்துக்குடிங்கிறது ஒரு நிறைய அதிகமான மர்டர்ஸ் நடக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் அது.
ஓ! ஆமாமாமா. அது ஜாதி, ஆணவ கொலை இது மாரிலாம் நெறைய நடக்கும்.
தூத்துக்குடிக்கு ஆமா நடக்கும்.
ம்.
அவரை எஸ்பியா போடும்போது அங்க ஒரு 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 ரவுடி வந்து ஒரு பாம்பை வந்து ஒரு அக்யூஸ்ட ஒரு போலீஸ் பிடிக்கும் போது, அந்த அவனை பிடிக்கும் போது அவன் தலையில வந்துட்டு ஒரு பாம்பை அடிச்சு அந்த ஸ்பாட் அவுட் அவர் போலீஸ் தலையில.
ம். ஓ!
பக்கத்துல இருந்த ஒரு கான்ஸ்டபிள் அவரை சுட்டு கொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் ஹேண்டில் பண்ண அதிகாரிகள் இருக்காங்க. இப்பயும் கடலூர்ல அவர் எஸ்பியா இருக்காரு.
ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி அதிகாரிகள் நான் கேட்டிருக்கேன், சார் இப்படி நீங்க என்கவுண்டர் போடும் போதெல்லாம் செத்து போயிடுறாங்க.
ம்.
அவன் என்னங்க, அவன் நல்லவன், அவனை விட்டா இன்னும் 10 பேரை கொல்லுவான், அவன் நம்ம கொண்டுதானே ஆகணும் அப்படிம்பாங்க.
ம். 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 கரெக்ட். ம்.
அதனால இந்த மாதிரி அதிகாரிகள் இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸை நீங்க கவர்மெண்ட் மட்டும் உத்தரவு கொடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்கவுண்டர்னு அத்தனை ரவுடியும் சுட்டுடுவாங்க, இருக்கவே மாட்டான்.
ம். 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 ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். அதுதான் வேணும்னு எல்லாரும் நெனைக்கிறோம்.
அன்னைக்கு வந்து வீரமணி, கபிலன், இந்த எல்லாரையும் போட்டாங்க என்கவுண்டர்.
<laughs> ம்.
நம்ம அதிகாரிகள் விஜயகுமார் சார் கமிஷனர் இருந்தாங்க.
எதுக்கு அவங்க எல்லாம் இங்க? அ.
அந்த மாதிரி இந்த மாதிரி ஏன்னா இன்னைக்கு அரசியல் கொலை பண்றவன் அவங்க தான்.
அ. ம்.
இன்னைக்கு வந்து உறவுகளுக்காக கொலை பண்ணுவான், நண்பர்கள் கொலை பண்ணுவான், கூலிப்படை பணத்துக்காக கொலை பண்ணுவான், எல்லாம் அவனுங்க தான் இல்லைங்களா?
ம். ம். கரெக்ட். ம். ஆமாமா.
அதை சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டாங்க, பயப்படுவாங்க.
ம். ஆமா.
நாளைக்கு அவனை கொன்னுடுவான்னு பயப்படுவாங்க.
ம்.
அவனை பாருங்க, அந்த இப்போ ஒரு டைரக்டர் படம் எடுக்க போறாராம், அந்த டைகர் சிவகுமார்னு ஒருத்தனை அவனை வச்சு படம், அவன் வந்து ஹீரோ காமிச்சா அவ போலீஸ் எல்லாம் வந்துட்டு என்ன வில்லனா, நாட்டுக்கு அமைதி கொண்டு ரவுடியை கண்ட்ரோல் பண்றது.
ம். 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 ம்.
அவன் வந்துட்டு மக்களுக்கு கொண்டாந்து கொடுப்பானா, பணத்தை கொடுப்பானா, கோயிலை கட்டுவானா, எல்லாம் பண்ணுவானா. அவனை வந்துட்டு இன்னைக்கு தெய்வமா கும்பிடுவாங்களாம் அந்த ஏரியால, அந்த மயிலாப்பூர் மயிலை அந்த சிவகுமார்னு.
ம். ம்.
அவன் வந்துட்டு எந்த கொலை பண்ணிட்டு வந்து அந்த பணத்தை கொடுத்தான்னு இந்த மக்களுக்கு தெரிஞ்சு அதை வாங்கி சாப்பிடுவாங்களா?
சொல்லுங்க. ஒரு கொலையில தான் அந்த பணம் வந்துச்சுங்க.
கரெக்ட். வருது. ம்.
ஒரு ரேப் பண்ணி, ஒரு ஒரு பிள்ளைய கடத்திட்டு போயிட்டு, அந்த ரான்சம் அந்த பணத்துல தான் வந்துட்டு இவன் பணம் குடுக்குறானா, யாராச்சும் சாப்பிட முடியுமா?
ம். இது அநேக படத்துல வந்து இருக்கிற ஹீரோக்கள்லாம் இது மாரி விஷயங்கள்லாம் பண்ணி தான் பெரிய ஹீரோ மாரி காமிக்கிறாங்க.
இத மாரி பண்ணி பெரியவங்களா ஆக்குனதுனால தான் இன்னைக்கு rowdies இவங்களே வளர்த்து விடுறாங்க.
ம். ம்.
ஏற்கனவே ரவுடி கொலை பண்ணி கொள்ளையடிச்சு இந்த நாட்ட சமுதாயத்த கெடுத்துட்டான்.
ஆமா.
இப்ப சினிமாக்காரங்க பணம் சம்பாதிக்கணும்னு இந்த ரவுடிய வந்து ஹீரோவா காமிக்கிறாங்க.
ஒரு படம் கூட பாக்குற மாரியே வரலையே!
அப்ப போலீஸ்லாம் என்ன நாங்க வில்லனா?
கரெக்ட்.
இந்த நாட்டுக்கு அமைதிய குடுத்து, எங்க உயிர குடுத்து, எங்களோட குடும்பமெல்லாம் பயந்து, அப்ப நாங்கலாம் என்ன ரவுடியா?
குடும்பமா. ம்.
இல்ல அது மாரி இந்த சமுதாய கேடு அதிகமா இருக்குது.
கரெக்ட். ம். ம்.
ஊக்குவிக்கிறது, இந்த மாரி ரவுடிசம் பண்றவன வந்துட்டு ஹீரோவா காமிக்கிறது, இதெல்லாம் எல்லா இடத்துலயும் நடக்குது.
ம். ம். ம்.
அதனால அவனால பெனிஃபிட் அடைஞ்சவங்களும் வந்துட்டு இந்த மாரி அவன பத்தி புகழுறாங்க.
ம். ம்.
அதனால ரவுடி வந்துட்டு ரவுடி தான்.
ம்.
அவன சுட்டு கொல்லப்பட வேண்டியவன் தான்.
ம்.
ஆனா, இவன சுடும்பொழுது இவன் பண்ற தப்புக்கு, நாங்க சுடும்போது எங்க குடும்பம் பாதிக்கப்படுது.
ம். ம்.
நாங்க மர்டர் கேஸ்ல உள்ள போயிடணும் போலீஸ். யாரோ பண்ற தப்புக்கு நாங்க வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
நாங்க ம். கரெக்ட்.
போலீஸ் இன்னைக்கு. எங்கள பாதுகாக்கிறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது.
ம்.
கரெக்ட்டுங்களா?
கரெக்ட்.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து இவ்வளோ சட்டங்கள் இருக்கு. இவ்வளவு திறமையான காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. காவல்துறை அவ்வளோ சிறப்பாக செயல்படுது. விரைந்து நடவடிக்கை எடுக்குது. ஒரு படிச்ச மக்கள் அதிகமா இருக்கிற ஒரு மாநிலம். கலாச்சாரத்திலும் சரி, எல்லா அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாத்துலயும் ரொம்ப டாப்ல இருக்கிற அப்படி இருந்த ஒரு நம்ம நாட்ல வந்து இந்த மாரி பொள்ளாச்சி சம்பவம், இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம், இப்போ கோவை சம்பவம், இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்காமலே தடுக்கிறதுக்கு நம்ம யார் இதற்கு பொறுப்பெடுக்கிறது? இத நமக்கு என்ன செய்யணும்?
அதாவது மேடம், மனிதர்கள் பொறந்த காலத்திலிருந்து இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்க அரசர்கள் காலமா இருந்தாலும் 60 பொண்டாட்டி கட்டுனாங்களாம் அரசன்கள்லாம்.
ம். இல்ல இப்ப மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது, இது நம்ம நாட்ல தானே இவ்வளோ அதிகமா இருக்குங்கிற ஒரு வருத்தம் இருக்கே நமக்கு.
இல்ல, இல்ல, இருங்க, இருங்க. அதாவது மேடம், நீங்க பேசிக்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டாக்டர் ஷாலினி சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டோ, இல்ல வேற ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்னா, பெண்களும், குழந்தைங்களும் ஃபர்ஸ்ட் எவாக்குவேட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா, இந்த பெண்கள் இருந்தா அடுத்த ஜெனரேஷன் உருவாகும். கரெக்ட்டுங்களா? அப்போ குழந்தைங்கள வந்துட்டு அடுத்த ஜெனரேஷன் அவங்க. ஆண்கள்னா பரவால்ல. ஒரு ஆண் இருந்து ஒரு பெண் இப்ப 100 பெண்ணுக்கு கிட்ட போனாலும் மக்கள் தொகை உற்பத்தி ஆயிடும். இப்ப நீங்க வந்து பெண்ண வந்துட்டு ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த இந்த உலகமே சம்மதிக்குது.
ம்.
ஒருத்தன் வந்துட்டு 4 கல்யாணம் பண்ணாலும் இந்த உலகம் சம்மதிக்குது. இந்த குடும்பத்தையும் பார்த்துப்பான். அந்த சட்டமே இருக்குது. இப்ப வேற மதத்தினருக்கு எடுத்தா சட்டமே இருக்குது.
ம். ஆமா. ம்.
அப்போ அவனுக்கு வந்துட்டு ஜெனரேஷன உருவாக்கணும்.
ம்.
அவங்களுக்கு ஈக்குவலா செய்யணும். சொத்துரிமை குடுக்கணும். இப்படிதான் ஒரு ஆணால வந்துட்டு ஒரு 4 குடும்பத்த கூட பராமரிக்க. அந்த காலத்துல உள்ள ராஜாக்கள்லாம் பாருங்களேன். அப்ப தேவதாசிகள்னா யார் இருந்தாங்க? அந்த மனைவிகள் அந்தப்புரத்துல இருந்தது. அந்த மனைவிகள பார்க்காம தேவதாசிகள் நல்லா டான்ஸரா இருந்தாங்க. அவங்களையும் போய் பார்த்துருக்காங்க. அப்ப பெண்கள வந்துட்டு ஒரு போதை பொருளா அந்த காலத்துல இருந்து யூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பெண்கள் வந்துட்டு ஏன்னா இப்ப நம்மளே எடுத்துக்கோங்களேன்.
ம்.
அந்த காலத்துல துணைவியர், மனைவியர், 4 பொண்டாட்டி, 5 பொண்டாட்டி, வப்பாட்டி இப்படி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா, அந்த காலத்துல வந்து பர்த் கண்ட்ரோல் கிடையாது. ஒரு 7, 8 குழந்தை பொறந்துரும்.
ஆமா.
அந்த அம்மா என்னதான் புருஷன் தப்பு பண்ணாலும், அதெல்லாம் தூக்கிட்டு வந்து தாய் தகப்பன் வீட்டுக்கு போ முடியாது. அப்ப பெரிய வருமானம் இருக்காது.
ஆமா. ஆமா.
அப்ப அங்க இருந்து தான் ஆகணும். ஆனா இப்ப வந்துட்டு பெண்கள் பர்த் கண்ட்ரோல் இருக்குது.
ஆமா.
1 குழந்தை, 2 குழந்தை. அதே மாரி வந்துட்டு அவங்களுக்கு வேலை இருக்குது.
ஆமா.
அந்த தன்னுடைய கால்ல நிக்கிற அளவுக்கு படிச்சு சம்பாதிக்கிறாங்க.
எல்லாம் தன்னுடைய கால்ல நிக்கிறாங்க. ம்.
அதனால வந்துட்டு இவனுங்க பண்ற தப்புக்கு வேண்டான்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கூட பண்ணிடுறாங்க.
ம். ஆமா.
வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ம்.
ஆனா அவன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் பெண்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்துல.
ஆமா. ஆமா இருக்கு.
அதனால நமக்கு ஏதாவது ஒரு பொண்ணு வரதான் போறா அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்துல இந்த பொண்ண உதாசீனப்படுத்தலாம், இல்ல அடிக்கலாம், துன்புறுத்தலாம்.
ம். ம். ம்.
இவள கற்பு சரியில்லைன்னு அவ மேல களங்கத்தை உண்டு பண்ணலாம். இது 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 வந்துட்டு ஆதி காலத்துல இருந்து இருக்குது.
ம். ம்.
அதனால பெண்கள ஏன் சீப்பா பார்க்குறாங்கன்னா, இத நம்ம போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அந்த சமுதாயம் ஒத்துக்காது.
ம்.
நீங்க ஏன்னா குழந்தைங்க இருப்பாங்க. நமக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்.
ம். ஆமா.
நம்மளே நம்மள கட்டுப்படுத்திக்கிட்டு அடுத்த ஜெனரேஷன் வளர்க்கறதுக்கு அந்த பெண் பாடுபடுவா.
ம். ம்.
இது ஆணாலவே முடியவே முடியாது.
ம்.
எந்த மனைவி இறந்த பிறகு ஒரு குழந்தைய பாதுகாத்துக்கிறதுக்கும், அவன பாதுகாத்துக்கிறதுக்கும் முடியாது. அவன் எங்க சமைக்க முடியுமா?
ம்.
வேலைக்கு போ முடியுமா?
கண்டிப்பா இன்னொரு பொண்ண கல்யாணம் பண்ணிர்றானே.
வேற வழி இல்ல.
ம்.
ஏன்னா அவன பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவன் வேலைக்கு போனா குழந்தைங்கள பார்க்கணும்.
ம். ம்.
சமையல் எல்லா வேலையும். அதனால அவனால முடியாது. ஆனா நம்ம 2 வேலையும் பார்ப்போம்.
ம். ம். ஆமா.
நம்ம சமையலும் பார்த்துப்போம், குழந்தையும் பார்த்துப்போம், வேலையும் பார்த்துப்போம்.
வேலைக்கும் போவோம்.
அதுதான் பெண்கள். அதனால பெண்கள் வந்துட்டு வேற.
ம்.
பெண்கள் வந்துட்டு இந்த பூமிக்கு பொறுத்து அகழ்வாரை தோண்டும் நிலம் போலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
தாங்கும் நிலம் போல. ம். ம்.
இகழ்வாரை பொறுத்தல் தலை.
தலை. ம்.
அந்த மாரி அந்த பெண்ணு வந்துட்டு, இந்த பெண் இல்லாட்டா அந்த உலகம் கிடையாது. இந்த பெண் இல்லாட்டா ஒழுக்கம் கிடையாது.
ம்.
பரிசுத்தமான ஒரு பெண்ண, அசுத்தமான ஒரு ஆண் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு அசுத்தத்தையும் பரிசுத்தத்தையும் தான் கடவுள் ஒண்ணு சேர்க்கிறாரு.
கரெக்ட்.
அதனால பெண் வந்து பரிசுத்தத்தை கொலைச்சலா இருக்கவே மாட்டாங்க.
ம்.
மனசாட்சி அப்படிதான் வச்சிருக்காரு.
ம்.
அந்த மனசாட்சி நமக்கு வந்து தப்பு பண்ணுங்கிற அந்த ஒரு எண்ணம் வராது.
ம்.
ஆனா அவங்களுக்கு தப்ப வந்துட்டு ரைட்டா வந்துட்டு சொல்லிட்டே இருப்பானுங்க.
ம். ம்.
அது ஆண்.
ஆமா.
அவனுடைய ஜென்மம் அப்படி, அவனுடைய மனசு அப்படி.
ம். ம்.
அதனால தான் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
இப்போ நம்ம வந்து திருப்பி சப்ஜெக்ட்டுக்குள்ள வந்துருவோம். இப்போ இந்த கேஸ பொறுத்தவரையில, அடுத்தது புலன் விசாரணைகள் எப்படி நடக்கும்? அடுத்தது உங்களுடைய சட்ட நடவடிக்கைகள் அதெல்லாம் எப்படி போகும் மேடம்?
ஆமா. இப்போ அந்த பெண்ண வந்துட்டு ஹாஸ்பிட்டலைஸ்டு அவங்க அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த அடிப்பட்ட ஆண் நண்பரையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இப்ப சாட்சி.
ம்.
வேற அந்த இடத்துல யாருமே சாட்சி கிடையாது.
ம். ம்.
இப்ப அவங்க 2 பேரும் பொழச்சு வந்து இப்ப ஐடென்டிஃபிகேஷன் பரேட் எல்லாம் நடக்கும் அந்த குற்றவாளிகளுக்கு.
ம். ஆமா, இது நடத்த போறாங்க. ம்.
அதை இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அதே மாரி அவங்க மேல உள்ள காயங்கள், அந்த இன்டர்னல், எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸ் இருக்கும்.
ம். ம்.
டிஎன்ஏ டெஸ்ட்க்கு வேண்டிய அந்த திரவமெல்லாம் எடுப்பாங்க அவங்கள்ட்ட. அது Medical examination.
ம். ம்.
இந்த 3 அக்யூஸ்டும் பொட்டன்ட்டா, இம்பார்ட்டன்ட்டா பார்ப்பாங்க. ஆண்மை உடையவனா இல்லைன்னு அவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும்.
ஓ! ஓ! ம்.
அதுக்கு பிறகு இந்த சாட்சியங்கள் அடிப்படையில் சயின்டிஃபிக் இப்போ எவிடன்ஸ் ரிசல்ட்டில் அப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து, அதுக்கு பிறகு அவங்கள வந்து கோர்ட்டுக்கு வந்து நீதி அதாவது விசாரணைக்கு போகும்.
ம். ம். ம்.
ட்ரையல் நடந்து அதுக்கு பிறகு சாட்சியத்தின் அடிப்படையில நீதி துறையில வந்து தண்டனை கொடுப்பார்கள் நீதிபதி.
ம். ம். ம்.
இதுதான் அடுத்து நடக்கும்.
இப்ப இந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி அவங்கள வந்து பழையபடி இயல்பு நிலைக்கு கொண்டு வரதுக்கு என்ன மாரியான முயற்சிகள்?
இல்ல, அந்த இயல்பு நிலை கொண்டாடுறதுக்கு இப்பயே கவுன்சிலிங்லாம் குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் இயல்பு நிலை வந்து அந்த அம்மா தான் வரணும்.
ம்.
ஏன்னா இந்த அம்மாவால நடந்த குற்றம் கிடையாது அது.
ம். ம்.
இப்போ அந்த அம்மா வந்து அது பாய் ஃப்ரெண்டோட சந்தோஷமா இருக்குது. அது அதோட ரைட்ஸ்.
ம். ம்.
அது யாரோட பேசணும், அது யாரோட சிரிக்கணும், யார திருமணம் செய்யுது, அது உங்களோட பிரைவசிக்குள்ள யாருமே போக முடியாது.
அவங்கள உரிமை. ஆ.
அது அந்த பிள்ளையோட விருப்பம்.
ஆமா. கரெக்ட்.
ஆனா, இப்ப இந்த மாரி அன்வான்டட் பெர்சன் நம்ம லைஃப்ல வந்துட்டா, இந்த பொண்ணு வந்துட்டு தைரியமா நிக்கணும்.
ம்.
தைரியமா வந்து, இது நம்மளால நடந்த குற்றம் கிடையாது.
ம். ம்.
இது வந்துட்டு வாழ்க்கையில வந்துட்டு இது வந்து ஒரு தப்பான விஷயம். அது ஒரு குற்றம்.
ம்.
அந்த மாரி அதே மாரி மெடிக்கல் டெர்மினேஷன் பண்ணுவாங்க. அந்த மாரி குழந்தை இருந்தா கூட, இந்த மாரி ரேப் கேஸ்ல மெடிக்கல் டெர்மினேஷன் நடக்கும்.
ம். ம்.
அந்த மாரி வந்து இந்த பொண்ணு தான் மனச வந்து தேத்திக்கணும்.
ம்.
ஏன்னா இத வந்து இந்த
அந்த குழந்தைக்கு கவுன்சிலிங் குடுக்குறது அந்த மாரியான விஷயங்கள் எல்லாம்?
கவுன்சிலிங் குடுப்பாங்க. ஆனா அந்த சமுதாயம் அந்த பெண்ண மறுபடியும் குற்றவாளியா பார்க்கக்கூடாது.
ம். ம்.
மறுபடியும் அவன் பாய் ஃப்ரெண்டோ, இல்ல வேற யாராச்சும் அவன் கைவிட்டாலும் திருமணம் செய்துக்கணும் அந்த பொண்ணு.
ம். ம்.
அந்த பொண்ணு இத வந்துட்டு ஒரு பெரிய ஒரு படிக்கல்லா எடுத்துக்கிட்டு, அவ ஒரு பெரிய சாதனையாளரா மாறணும்.
ம். ம்.
இத மாரி பல பெண்களுக்கு அவ அட்வைஸ் பண்ணணும் வந்து.
ம். ம்.
இந்த மாரி போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவ மித்தவங்களுக்கு முன் உதாரணமா அப்படிதான் செய்யணும்.
ம். ம். அது மாரி நெறைய பேர் வந்திருக்காங்க. பெரிய சாதனையாளரா மாறி இருக்காங்க.
வேற வழி இல்ல.
ஆமா.
ஏன்னா அந்த பெண்ணால் தெரியாம நடந்த ஒரு விஷயம்.
ஆமா.
அந்த பொண்ணுக்கு தெரியாதது.
ம்.
தெரியாம நடந்த ஒரு தவறு.
ம்.
இத வந்துட்டு அந்த பெண்ணுடைய அனுபவமா மித்தவங்களுக்கு வந்து சொல்லி, பல பெண்கள இந்த மாரி எல்லாம் காப்பாத்தணும்.
ம். ம். ம்.
இப்ப நம்ம பேசுற மாரி அந்த பெண் வந்து வெளியில வந்து பேசணும்.
சரி. இப்ப அந்த பெண் சார்பா அந்த பெண் என்ன செய்யணும்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு அடி வயித்துல ஒரு கலக்கம். அது குறிப்பா நகரத்தில பிள்ளைங்கள வந்து கல்லூரிக்கு விடுதியில தங்கி படிக்கிறதுக்கு அனுமதித்துட்டு, வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயந்துருப்பாங்க. ஐயோ! நம்ம பிள்ளை ஹாஸ்டல்ல இருக்கே, யாரா பாய் ஃப்ரெண்ட் வச்சிருக்கா? யார் கூட இது மாரி நைட்டு போவாளா? என்ன ஆகுதோ? எப்படி ஒரு பயம் கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இருக்கு. பெண் அதுவும் குறிப்பா தாய்மார்களுக்கு ரொம்பவே இருக்கு. அவங்க வந்து பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் சொல்லிக் குடுக்கணும்? பெண்களுக்கு அந்த பெண் குழந்தைகளுக்கு என்ன மாரி அறிவுரை சொல்லணும்? எப்படிப்பட்ட ஒரு தைரியத்த குடுக்கணும்? பெண்கள் வந்து இது மாரியான விஷயங்களுக்கு போகாம தடுக்கிறதுக்கு இந்த சமூகம் என்ன பண்ணணும்?
இல்ல, இல்ல. இந்த சமூகம் வந்துட்டு இந்த பெண்ண குற்றவாளியா பார்க்கக்கூடாது. இந்த பெண்ண ஒரு அருவருக்கத்தக்க பொருளா பார்க்கக்கூடாது. அந்த பொண்ண அங்கீகரிச்சுக்கணும். அந்த குழந்தையோட குற்றம் இல்ல. இதெல்லாம் வந்து சமூகம் பார்க்கலாம். ஆனா பெற்றோர்கள் வந்து இதுக்காக பயப்பட வேண்டாம்.
ம்.
அந்த குழந்தைங்கள இந்த மாரி ஒரு சம்பவம் நடக்கும்பொழுது, அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அவங்களுக்கு சொல்லி, இத மாரி வெளியில போக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து வருங்கால இந்தியா. இவங்கலாம் சாதனையாளர்.
ஆமா.
இப்ப நம்மல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய உத்தியோகத்துல இருக்கோம்னா, நம்ம
இந்தியால இருக்கிற இளைஞர்கள் மாரி உலகத்திலே வேற எந்த நாட்டிலுமே கிடையாது.
அப்படி கிடையாது. எல்லா இளைஞர்களும் தப்பானவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. அது வேற.
இளைஞர்களோட எண்ணிக்கை சொல்றேன்.
நான் எல்லாரையும் சொல்ல
அதாவது நான் சொல்றது மேடம், நான் இளைஞர்கள சொல்லல. நம்ம நாட்டுல அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்கள். அந்த இளைஞர்கள தான் இந்தியாவின் அடுத்த வருங்கால தூண்கள்னு சொல்றேன்.
கட்டாயம், கட்டாயம்.
ம்.
ஏன்னா அடுத்தது இந்தியா அவங்க தானே.
ஆமா.
நம்மெல்லாம் வந்துட்டு ஒரு ஜெனரேஷன் போயிடும், ஒரு ஜெனரேஷன் வரும்.
கண்டிப்பா.
இந்த ஜெனரேஷன் நல்ல மாதிரி வரணும்னு சொன்னா பெற்றோர்கள் வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாரல் பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி வந்துரும் வெளியில போனா அப்படின்லாம் சொல்லிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அந்த பிள்ளைங்களை வந்து ஒரு அன்புக்குள்ள வளர்க்கணும். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணாலும் அந்த பெற்றோர்கிட்ட சொல்ற மாதிரியே வச்சிருக்கணும்.
ம். ம்.
எப்ப பார்த்தாலும் வந்துட்டு அடிக்கிறது, திட்டுறது, அவங்கள இல்ல இல்ல, அவங்கள ரொம்ப டீஸ் பண்றது, அவங்கள மக்குன்னு சொல்றது, நீ என் பேச்சை கேட்க மாட்ட அப்படின்னு மாதிரி ஒரு தீவிரவாதி மாதிரி கொண்டுறக்கூடாது குழந்தைங்கள.
ம். ஒரு தோழி, தோழன் மனப்பான்மையோட இருக்கணும். ம். ம்.
குழந்தைங்கள வந்துட்டு அன்பாவே இருக்கணும். அந்த குழந்தைங்க எது செய்தாலும் அதை கேட்டுட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்.
ம்.
அது தப்பு இல்லை, நீ இப்படி போனா நல்லா இருக்கும்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
நீ தான் உனக்கு துணை, நீ சாதனையாளர், நீ படிச்சு நீ வந்தாதான்.
ம். ம்.
இப்ப எங்க வீட்டுல எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்ப எங்க அண்ணன் இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, பயம் இருக்கும்.
ம்.
என்னன்னா உனக்கு எல்லாமே இந்த லவ்வர்ஸ், லெட்டர் கொடுக்கறது, இந்த பேசுறது, இதெல்லாம் வந்துட்டு இப்படி இருக்கும்.
ம். அப்ப அன்புக்கு வீட்ல ஏங்குற பெண் குழந்தைகள் தான் இது மாரி அப்படியே கிடையாது.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. இல்ல இல்ல, நீ உன்னோட படிப்பு தான் உனக்கு துணை. உனக்கு லவ்வரா இருந்தாலும் கணவனா இருந்தாலும் நீ தனியா நிக்க போற, உன் சொந்த கால்ல நிக்க போற, உனக்கு ஒரு எக்கனாமிக் ஃப்ரீடம் வேணும், உனக்கு ஒரு சமுதாயத்துல அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பெற்றோர்கள் சொல்லிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
அவங்க காதுல சொல்லிட்டே இருக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த ஏஜ் அவங்க கடந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ஆமா.
இந்த இந்த ஒரு இந்த டைலமா இருக்கும். இந்த வந்து அடலசன்ட் ஏஜ்ல அந்த குழந்தைங்களுக்கு பாக்குறதெல்லாம் உண்மை, பேசுறதெல்லாம் உண்மை, யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு நம்மள கேர் பண்றேன்னு சொல்றாங்களே, அது முற்றிலும் பொய்.
அடலசன்ட் ஏஜ். ம். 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 அசட்டு தைரியம்.
ஏன்னா வெல் விஷர் யாருன்னா அப்பா அம்மா தான்.
கரெக்ட்.
அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், ஆசிரியர்கள் பேச்சை கேட்கணும், உங்களுக்கு நல்லது சொல்லக்கூடியவங்க அத்தனையும். இது வந்துட்டு பொய்யானது, அன்பு பொய்யானது, இந்த உடல் உறவு பொய்யானது, எல்லாமே பொய்.
ம். ம்.
இது வந்து நம்ம கூட வரப்போறதே இல்லை. நமக்கு பேரின்பம்னு சொன்னா நம்முடைய படிப்பு, நம்முடைய பெற்றோர்கள் சந்தோஷம், நம்ம குடும்ப சந்தோஷம், நம்ம ஒரு பெரிய ஆளாய் மித்தவங்க இந்த சமுதாயம் சந்தோஷம், இதுதான் வந்துட்டு முக்கியமே தவிர இதெல்லாம் சிற்றின்பம் தான்.
ம். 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 ம்.
இதெல்லாம் ஒரு சாப்பிடுற மாதிரி தான். ஒரு சாப்பிட்டா அடுத்த நேரம் பசிக்குது இல்ல, அந்த மாதிரி தான்.
ம். ம். ம்.
இது ஒரு அப்பிடைட், பசி.
ம். ம்.
அது அது இருந்துட்டே இருக்கும் உடம்புல. தண்ணி தாகம் எடுக்கும், இதெல்லாம் ஒரு அப்பிடைட் தான்.
ம்.
இதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம எதுக்காக வந்தோம், நம்ம எவ்வளவு பெரிய அறிவாளி, நம்ம இவ்வளவு படிச்சிருக்கோம், நம்ம கூட படிச்ச கிளாஸ்மேட்லாம் ஃபெயில் ஆகி வீட்டுல இருக்காங்க, நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்து இந்த பிள்ளைங்க படிக்க ஆரம்பிக்கணும்.
ம். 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 ம்.
அதுக்கு ஊக்குவிக்கிறது பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட், அப்புறம் ஆசிரியர்கள், கூட இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள்.
ம். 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 ம்.
இத மாதிரி வச்சுட்டு இருந்தா நிச்சயமா சமுதாயத்துல இந்த வாழ்க்கையை இந்த வயசை கடந்து போயிட்டாங்கன்னா அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ம். இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் ஒரு பெண் குழந்தை இல்ல பெற்றோர்கள் செல்ஃபா அந்த குழந்தை எப்படி இருக்கணும், அது அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஆப்ட்டா சொல்லிட்டீங்க. ஆனா இந்த பெண் இது மாரியான கல்லூரி மாணவிகள், இல்லன்னா பெண்கள், பெண் குழந்தைகள் வந்து இப்படிப்பட்ட ஆபத்துல இது மாரியான இடங்கள்ல இருக்கு. அந்த இடத்துல நீ இந்த அளவு அலர்ட்டா இருக்கணும். அந்த மாரி விஷயங்களும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
அது உண்மைதான். அது வந்துட்டு இப்ப அதுதான் அதுதான்.
ம். இல்ல அதுதான் நான் நீங்க
இப்போ ஒரு ஹாஸ்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹாஸ்டல்ல வந்துட்டு அவங்க இத்தனை மணிக்கு வந்துடணும்னு சொன்னாங்கன்னா அத்தனை மணிக்கு வந்துடணும்.
ம். ம். கரெக்ட்.
நம்ம வந்து அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு பொய்யா நம்ம சொல்லிட்டு யாரையும் நம்பி போனா இந்த மாதிரி சம்பவங்கள் வரதான் செய்யும்.
ம். நீ மத்தவங்கள ஏமாத்தணும்னு சொல்லிட்டு உன்னைய நீ ஏமாத்திக்கிற.
ஆமா, இந்த சமுதாயத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தானே சொல்றாங்க.
கரெக்ட்.
ஆசிரியர்கள், பெற்றோர்கள், இல்ல வேற யாராவது கண்டிக்கிறாங்க அங்க போக, நீங்க நல்லா இருக்கணும்னு தானே சொல்றாங்க. அதை ஏன் அவங்கள வந்துட்டு யாரோ ஒருத்தங்க பொய்யான நமக்கு ஆள் தெரியாத இன்னைக்கு தான் பார்த்திருப்பாரு அவர், உனக்கு கடைசி வரையும் நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை கொடுக்கலன்னா இன்னைக்கு எத்தனை திருமணம் செய்யறவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, எத்தனை மேட்ரிமோனியல் முறிவு வந்துருது.
ஆமா.
இதெல்லாம் பார்த்தாலே யாரும் வந்துட்டு நிலையானவங்க கிடையாது, நிலையான அன்பும் கிடையாது.
ஆமா. ஆமா.
ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து போனார்கள்னு வரும்.
ஆமா.
சின்ன வந்துட்டு ஒரு ஃப்ரிக்ஷன் வந்தாலும், ஒரு மனக்கோணல் வந்தாலும் பிரிஞ்சிருவோம்.
ஆமா. இது எவ்வளோ செலிபிரிட்டிஸ் எவ்வளோ பிரியறாங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that பிரிஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க.
ஆமா. இன்னைக்கு திருமணம் அவ்வளவுதான். திருமணம்ங்கிறது அடுத்த ஜெனரேஷன் உருவாக்க தான் கடவுள் படைச்சிருக்காரு.
ம். கரெக்ட்.
திருமணம் இல்லைன்னா மனுஷங்களே கிடையாது.
ம்.
அந்த திருமணம் வந்துட்டு இந்த குழந்தைங்களோட வாழ்க்கையில எல்லா வசதிகளும், இப்ப நான் இப்ப படிச்சுட்டேன், நல்ல சம்பளம் வாங்குறேன்னா எத்தனையோ ஆண்கள் வந்துட்டு என்ன ப்ரொபோஸ் பண்ணுவாங்க.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி எத்தனையோ பெண்கள் ப்ரொபோஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதை ஃபர்ஸ்ட் நீங்க முடிங்க.
ஆமா.
நல்ல படிப்பு எதுக்காக வந்திருக்கோம், என்ன பண்ண போறோம் நம்ம?
ம். ம்.
நீங்க 80 வயசு வாழ போறீங்க. நீங்க திருமணங்கிறது ஒரு 20 வயசு வரை அப்பா அம்மாட்ட இருக்க போறோம்.
ம். ம். ம்.
அதுக்கு மேல வந்துட்டு உங்களோட வேலை, உங்களோட படிப்பு, உங்களோட திருமணம், உங்களுடைய ஜெனரேஷன், இதுதான் உங்களுக்கு சந்தோஷம்.
ம். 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 ம்.
அந்த 20 வயசுல இந்த மாதிரி வரும், 60 வயசுல வராது.
ம்.
நம்ம யாரையும் நம்பி போக மாட்டோம்.
ம். ம்.
அந்த 20 வயசு, 10 to 20 வயசுக்குள்ள அந்த டீனேஜ் சொல்லுவாங்க.
ம். ம்.
20 எல்லாம் கிடையாது, 19ஓட முடிஞ்சிடும்.
ம். ம்.
13ல இருந்து ஆரம்பிச்சு அந்த வயசுக்குள்ள அந்த அப்பா அம்மா அவங்கள பாதுகாப்பா பார்த்துட்டாங்க.
ம். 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 ம்.
இவங்களும் இந்த மாதிரி இந்த லவ் பாய் ஃப்ரெண்ட் இதுல இருந்து வந்துட்டு அவங்க விடுதலையாகி வந்துட்டாங்க, வெளியில வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது யாரும்.
ம். கரெக்ட்.
ஒரு சின்ன மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடியை வந்துட்டு ஆடு கடிக்கும், இல்ல வந்து நல்ல இந்த தண்ணி ஊத்தி அதுக்கு நல்ல உரம் கொடுத்து அதை வளர்க்கணும்.
ம்.
ஆடு மாடு கடிக்காம பாதுகாத்து வேலியிட்டு வளர்க்கணும். அது பெரிய மரமாயிட்டு ஒரு கிளை வெட்டினாலும் அந்த மரம் உயிரோட இருக்கும்.
ம். ம். ம்.
சின்ன செடியிலே கடிக்க விடக்கூடாது.
ம். ம்.
யாரும் வந்துட்டு தொடர்றது, குழந்தைங்களை மிஸ்யூஸ் பண்றது, அப்பா அம்மாவோட கவனம் இருந்துட்டே இருக்கணும்.
ம்.
தான் பொம்பளை பிள்ளைங்க, அது குறிப்பா ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, யார்கிட்ட குழந்தைங்களை கொடுக்குறோம், யார் எங்க தொடுவாங்க, நம்ம பாட்டுக்கு செல்போனை கொடுத்து வச்சுட்டு எதையாச்சும் பாருன்னு சொல்றது, இதையெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து தான் வளருது.
ம். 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 கரெக்ட்.
அதை வந்து பெற்றோர்கள் கட்டாயம் வந்துட்டு அதை வந்துட்டு இல்லாம குழந்தைங்களை ஒரு பயமுறுத்தி வளர்க்கணும்.
ம்.
பயமுறுத்தினா இது தப்பு, இது தப்புன்னு தப்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவங்க.
ம்.
அப்ப அந்த தப்புக்கு அவங்க பயப்படுவாங்க பெரியவங்களாயிட்டு.
ம்.
அதனால இது யார் கையில? அப்பா அம்மா கையில தான் ஃபர்ஸ்ட்.
ம்.
நம்ம மடியில படுத்திருக்கும் போதே குழந்தைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும் நல்லத விஷயத்த, நன்மையை சொல்லணும்.
ம். கரெக்ட். ம்.
பிரத்தியாருக்கு இப்ப பாவம்னா என்ன?
ம்.
அடுத்தவங்களுக்கு வந்துட்டு கொடுமை செய்யறது தானே பாவம்.
ம்.
அது செய்ய வேண்டாமே.
கரெக்ட்.
இன்னொரு மனுஷனுக்கு கொடுமை செய்யவே வேண்டாமே.
ம்.
அதான் கடவுள், அதான் பாவம்.
கரெக்ட். ஆமா.
அதனால சின்ன குழந்தையிலேயே அந்த சின்ன செடியை நீங்க வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடி மரமாயி கனி கொடுத்து பல பேருக்கு அது நல்லது செய்துட்டு இருக்கும்.
ம். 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 கரெக்ட்.
அதனால நீங்க வாழணும்னு சொன்னா குழந்தையிலேருந்து ஊட்டி வளருங்க.
ம். ம்.
குழந்தையில பாதுகாக்க வேண்டிய குழந்தை தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியாது.
ம்.
சிறகு முளைக்குத்து அது பறக்கிற வரையும் ஒரு மிருகம் கூட காக்கா குருவி கூட ஊட்டிக்கிட்டு இருக்குதான் குழந்தைய வளர்க்குது.
கரெக்ட்.
அந்த மாதிரிதான் பெற்றோர்கள் வச்சிருக்கணுமே தவிர குழந்தைய, அது குழந்தைங்கள அப்பா அம்மா நல்லா வளர்த்துட்டு, நல்ல ஆசிரியர்கள் இருந்துட்டு, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டா அந்த குழந்தை நிச்சயமா சாதனையாளராக மாறும்.
ம். ம். ம்.
அதனால இதை பத்தி அப்பா அம்மா கவலைப்படவே வேணாம்.
ம்.
உங்க குழந்தை, உங்க குழந்தையோட குணாதிசயம் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
உங்க பிள்ளைங்களை நீங்க அன்பா வளருங்க, பாசமா வளருங்க, அவங்க தேவைகள் என்னன்னு கேளுங்க.
ம். ம்.
அதுங்களை போய் பெரிய கிரிமினல் மாதிரி பார்க்காதீங்க, அதெல்லாம் தப்பு. குழந்தைங்களை நம்ம வளர்க்கறதுல தான் இருக்குது தவிர அதுக்கு முதல் காரணம் பெற்றோர்கள் தான்.
கண்டிப்பா. என்ன நேயர்களே, நிகழ்ச்சிய பார்த்தீங்களா? குழந்தைங்களோட பாதுகாப்புங்கிறது கண்டிப்பா பெற்றோர்கள் கையில தான் முழுமையா இருக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம், சட்டப்பிரிவு 63ல இருந்து 145 வரைக்கும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கும், துன்புறுத்தல்களுக்கும் சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்கள பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். 2வது, ஆண்களை பொறுத்தவரையில் ஆண்களோட இயற்கையான குணமே அப்படிதான். பெண்கள்னா அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. போகப் பொருள தான் பார்ப்பாங்க. அது நீங்க முதல்ல தயவு செஞ்சு பெண் குழந்தைகள் மனசுல ஏத்திக்கோங்க. அதுக்கேத்த நீங்க வந்து ஆபத்து எங்கெங்க இருக்கு, யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, கூட இருக்கிறவங்க எல்லாம் நல்லவரா கெட்டவங்க, ஒரு பகுத்தாய்வு வந்து அதுக்கேத்த நீங்க நடங்க. முதல்ல வந்து அத இது பண்ணிக்கோங்க. 2வது, சிற்றின்பங்களுக்கு, சின்ன சின்ன அந்த சல்லாபங்களுக்கு, ஆசைகளுக்கெல்லாம் நீங்க வந்து அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க.
ஆசை இடம்.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். நீங்க நல்லா படிச்சு ஒரு பெரிய அந்தஸ்துல, ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்ல, ஒரு நல்ல வருமானம் உள்ள இடத்துல ஒரு இடத்துல வந்துட்டீங்கன்னா, உங்களோட தகுதிக்கு இணையான ஒரு பையன் உங்களுக்கு கண்டிப்பா வருவான். அதே தகுதியுடைய ஒரு பையன். அந்த இடத்துல நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கைய நீங்க அமைக்கும்போது, உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிரும். பிறர் வணங்கும்படியான, பிறர் பெருமைப்படும்படியான, பிறர் மெச்சும்படியான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் நீங்க விட்டுட்டீங்கன்னா, இது மாரி விஷயங்கள்ல இருந்து நம்ம கண்டிப்பா தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறத கூறி, இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்து ஆதரவு குடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மேடம் அனுசுயா அவர்கள் இந்த அரங்கத்தில் வந்து நிறைய விஷயங்கள் சட்ட ரீதியாக குழந்தைங்களுக்கு, பெற்றோர்களுக்கு அவங்க நிறைய ஆலோசனை சொன்னாங்க. காவல்துறை அவங்க என்ன மாரியான சீரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அவங்க துறையில் உள்ள, அவங்க சைடுல உள்ள கஷ்டங்களை சொன்னாங்க. இது எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை சொன்னதற்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.